வணக்கம். சக்தி சாமிநாதன். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பர். அதேபோல திருவள்ளுவர் கூட கற்க கசடற என்றுதான் கூறியுள்ளார். காரல் மார்க்ஸ் கூட படி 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 என்றுதான் கூறியுள்ளார். அந்த வகையில் பாமரரும் பாட்டுக்கு ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்ட பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பிறந்த மண்ணான பட்டுக்கோட்டை அடுத்த அதம்பையில் பிறந்து இந்த மண்ணுக்காக போராடி 70 வருடமாக வாழ்ந்து வரும் திரு அதம்பை ராமசாமி என்கிற 70 இளைஞர் இன்றும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வருகிறார். அதாவது அவரது கொள்கை தமிழர் இனம் வாழ வேண்டும், தமிழ் மறக்கக்கூடாது, தாய்மொழி கல்வியான தமிழ் வழியில் தமிழர்கள் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் மட்டுமல்ல, அதற்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் தமிழில் அதிக மதிப்பெண் எடுக்கும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வருடந்தோறும் தொடர்ந்து 10 வருடமாக தலா 3 பேருக்கு, அதாவது 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த 3 பேருக்கு, 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த 3 பேருக்கென 6 பேருக்கு உட்பட மேலும் சிலருக்கு உதவி தொகை, அதாவது ஊக்கத்தொகையாக வழங்கி வருகிறார்கள். இந்த வருடம் திரு அதம்பை ராமசாமியான 70 வயது இளைஞர் 11ஆம் ஆண்டு நிகழ்வை வரும் ஜூன் மாதம் மிக சிறப்பாக பட்டுக்கோட்டையில் நடத்த இருக்கிறார்கள். அவர்களை தான் நாம் இப்போது சந்திக்க இருக்கிறோம்.
பெயர் சி. ராமசாமி. பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் அதம்பை என்ற ஊர். அது குறிப்பாக பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பிறந்த வட்டத்தைச் சேர்ந்த ஊர் அது. நான் தமிழர் அறம் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். 5/6/2025 அன்று பட்டுக்கோட்டை தலைமை அஞ்சலகம் அருகில் தமிழர் அறம் சார்பில் 11ஆம் ஆண்டு பரிசளிப்பு விழாவும் பாராட்டும் நடைபெறும். இந்த பரிசளிப்பு விழா பாராட்டு விழா என்பது 2015 தினமணியில் வந்த ஒரு தலையங்கத்தை வாய்ப்பாகவும் சவாலாகவும் ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் வழியில் அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு கொடுத்து பாராட்டுகிறோம். அந்த நிகழ்வு 5ஆம் தேதி 5/6/2025 வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு பட்டுக்கோட்டை தலைமை அஞ்சலகம் அருகில் நடைபெறும். இது 11வது ஆண்டு. நம்மிடத்தில் இதுவரையில் 61 பேர் பரிசு பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆண்டு கொடுத்தால் அது ஒரு 67 பேரை எட்டும். நம்மிடத்தில் பரிசு பெற்றவர்கள் ஒரு 5-6 மருத்துவர்கள், ஒரு 5-6 பொறியியல் படிப்பை படித்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த பரிசளிப்பு பாராட்டு விழா என்பது தமிழ் வழியில் அரசு பள்ளியில் படிக்க வேண்டும் என்ற முதன்மையான நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. 11 ஆண்டு காலமாக தமிழில் படித்த 10வது 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கும், தாய் தமிழ் பள்ளி நடத்தக்கூடியவர்களுக்கும், தமிழின அதாவது சமூக போராளிகளுக்கும் இந்த 11 ஆண்டு காலமாக நான் வந்து ஒரு மொத்தத்தில் 30 லட்ச ரூபா செலவாகியிருக்கும். பரிசு தொகை என்று பார்த்தால் ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்திருப்பேன். ஆண்டு 12ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு, அதிக மதிப்பெண் படித்தவர்களுக்கு 7,000, 6,000, 5,000 ரூபாய் என்றும், 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு 6,000, 5,000, 4,000 என்றும் மொத்தம் 33,000 ரூபாய் கொடுப்பதாக திட்டமிட்டிருக்கிறோம். அதே போல் சலவை தொழில் செய்யக்கூடியவர்கள் என்னிடத்திலே வந்து நிதி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அவர் அதிலே ஒரு 3 பேருக்கு புதிய சலவை பெட்டி வாங்கி கொடுக்கிறோம். அது ஒரு 15,000 ரூபாய் வரும். அதே போல் வடகாடு தாய் தமிழ் பள்ளிக்கு நிதி உதவி கேட்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கு ரூபாய் 10,000 வழங்குவதாக திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு இந்த நிகழ்வு என்பது மிக சிறப்பாக நடத்துவதற்கு திட்டமிட்டு அதன் ஒரு பகுதியாக வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதன் முதலில் தமிழர் அறம் சார்பில் தான் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு பரிசு கொடுத்து பாராட்டுகிற அந்த நிகழ்ச்சி தொடங்கி வைத்தோம். நாங்கள் தான் முதன் முதலில் தொடங்குகிறோம். தமிழ்நாடு அரசு என்பது 2018க்கு பிறகுதான் மாவட்டத்துக்கு இருவரை தேர்வு செய்து அவர்கள் பரிசு கொடுத்து பாராட்டி வருகிறார்கள். முதன் முதலில் தமிழ்நாட்டில் இந்த செயலை தொடங்கியது நாங்கள் தான். அது தமிழர் அறத்தில் அந்த பேர். அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வதற்கு தினமணி பத்திரிகையில் வந்த தலையங்கமே எங்களுக்கு ஒரு சவாலாகவும் ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது என்பது. 15 ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டில் பல்வேறு தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன.
இந்த தமிழ் அமைப்புகள் எல்லாம் இணைந்து தமிழ் வழியில் படித்து அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கிற, பாராட்டுகிற அந்த பழக்கம் என்பது இந்த அமைப்புகளிடத்தில் இல்லை என்று ஒரு விமர்சனமாக சுட்டிக்காட்டி, இந்த ஆண்டு இன்னென்ன பேர் எடுத்திருக்கிறார்கள், அதிக மதிப்பெண் எடுத்திருக்கிறார்கள் என்று 3 பேரை +2 படித்தவர்களை அந்த பெயரையும் சுட்டி காட்டியிருந்தார்கள். நாங்கள் அந்த லிஸ்ட்டே தமிழ்நாடு கல்வித்துறையிடம் பெற்று தினமணியில் சுட்டிக்காட்டிய அவர்களுக்கு 2015 நாங்கள் அக்டோபர் மாதம் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கு நாங்கள் அந்த பரிசளிப்பை நடத்தினோம். தமிழ்நாட்டில் முதன் முதலில் தொடங்கிய அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளிக்கு கொடுத்திருக்கிறோம். இதுபோல் பல்வேறு அதே ஆண்டு சமூக மாற்றத்துக்காக காவிரி நீர் பிரச்சனைக்காக போராடிய தமிழ் மாறன் என்பவர்களுக்கு நாங்கள் நிதி கொடுத்து ஊக்குவித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் தமிழர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், தமிழர்களுடைய உளவியலில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது. அந்த நோக்கத்தில் நாங்கள் குறிப்பிட்ட அளவு வெற்றி எட்டவில்லை என்றாலும் ஒரு குறிப்பிட்ட முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறோம். உலகம் பூராவும் தாய்மொழியில் படிக்கிறவர்கள் தான் அந்தந்த நாட்டில் வேலை செய்கிறார்கள், வேலை வாய்ப்பை தேடி வெளிநாட்டுக்கு செல்லாமல் இருக்கிறார்கள். நான் குறிப்பாக குறிப்பிட வேண்டும் என்றால், சீனர்களோ சப்பானியர்களோ ஜெர்மானியர்களோ கொரியர்களோ வேலை தேடி வெளியில் செல்வதில்லை, அவர்கள் தாய்மொழி படிக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை தமிழ்நாட்டில் நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அந்த பரிசு கொடுத்து நாங்கள் பாராட்டி வருகிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு அவல நிலை என்னவென்றால், 1 கோடிக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தமிழ் வழியில் படிக்கக்கூடியவர்கள் 43 லட்சம் பேர் தான் என்று தமிழ்நாடு அரசு புள்ளி விவரம் கொடுக்கிறது. இப்போ 60 லட்சம் பேர் ஆங்கில வழியில் படிக்கிறார்கள். இந்த ஆங்கில வழியில் படிப்பவர்களுக்கும் தமிழ் வழியில் படிப்பவர்களுக்கும் ஒரு அடிப்படை முரண்பாடு இருக்கிறது, அடிப்படை சமூக பற்றற்று இருக்கிறார்கள் ஆங்கில வழியில் படிப்பவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். உளவியலாளர்களும் மொழியியலாளர்களும் சமூகவியலாளர்களும் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், சமூக அவலங்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரு உணர்வு தாய்மொழி படிப்பவர்களுக்கு தான் வரும். பிற மொழியில் படிப்பவர்களுக்கு சமூக அவலங்களை கண்டு வேடிக்கை பார்க்கிற பேடிகளை தான் உருவாக்க முடியும் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆண்டு கூட பெண் குழந்தைகளுக்கு அமீனா என்கிற பர்வீனா என்ற ஒரு பெண் பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு கொடுக்குறோம். நாங்கள் தொடக்கத்தில் தமிழ்நாடு முழுமையிலிருந்து மதிப்பெண் பெற்று தான் நாங்கள் கொடுத்தோம். முதல் ஆண்டும் இரண்டாம் ஆண்டும் தமிழ்நாட்டு அளவில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு கொடுத்தோம். அதற்கு அடுத்து ஆண்டு பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டம் என்று இருந்தது. இப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் எடுத்தாங்க. பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டத்தை மையமாக வைத்து பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு நாங்கள் பரிசு கொடுத்து பாராட்டி வருகிறோம். அதே போல தான் இந்த ஆண்டு பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டம், அதாவது பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மதுக்கூர் இந்த பகுதியில் இருக்கிற உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளியில் பெற்றவர்களுக்கு கொடுக்கிறோம். இந்தியன் வங்கி பட்டுக்கோட்டை கிளையில் தமிழர் அறம் அறக்கட்டளைக்கு தனியாக வங்கி கணக்கு, கரண்ட் அக்கௌண்ட்டு தொடங்கப்பட்டிருக்கு.
இதை அதிகப்படுத்த வேண்டும் என்பதுதான் தமிழர் அறம் விரும்புகிறது. மக்கள் மத்தியில் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஆதரவு ஒத்துழைப்பு என்பது இல்லை என்பது ஒரு குறைபாடாக இருக்கிறது. இப்போ இந்த ஆதரவு ஒத்துழைப்பு இந்த ஆண்டு பெருகும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதற்காகத்தான் இந்த அறக்கட்டளையை நாம் தொடங்கியிருக்கிறோம். இந்த அறக்கட்டளைக்கு தாராளமாக கல்வியாளர்கள், சமூக பற்றாளர்கள், வணிகர்கள் நிதி உதவி வழங்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 11ஆம் ஆண்டு நிகழ்ச்சி என்பது வருகிற 5/6/2025 வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு பட்டுக்கோட்டை தலைமை அஞ்சலகம் அருகில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். பொதுவெளியில் இதற்காக ஒரு ஸ்டேஜ் போட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம், மிக சிறப்பாக நடத்துவோம்.
சரிங்க.
இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் மு. மகிழினி, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பட்டுக்கோட்டை என்கிற மாணவிக்கும், ச. அனுஸ்ரீ, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மதுக்கூர் மாணவிக்கும், செல்வகுமரன், அரசு மேல்நிலைப்பள்ளி பெருமூல் என்ற மாணவனுக்கும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு நாங்கள் பரிசளித்து பாராட்டுவதாக இருக்கிறோம். அதே போல் 10ஆம் வகுப்பில் நா. சுடரொளி, அரசு உயர்நிலைப்பள்ளி மணக்காடு, ஆ. முபீனா பர்வீன், அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பேராவூரணி, ஏ. பூவழகி, அரசு மேல்நிலைப்பள்ளி நாட்டுச்சாலை ஆகிய மூவருக்கும் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு கொடுத்து பாராட்டுவதாக இருக்கிறோம். இந்த நிகழ்வு மூலமாக உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு நடத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். அந்த முயற்சியில் உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய ஒத்துழைப்பு, மற்ற பல்வேறு விதமான பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று தமிழர் அறம் விரும்புகிறது. என்னதான் இருந்தாலும் மக்களுடைய ஆதரவில், மக்களுடைய ஒத்துழைப்பில் ஒரு இயக்கம் இயங்குகிற பொழுதுதான் அது பௌதிக சக்தியை பெறும் என்கிற அந்த அறிவியல் விதிக்கு ஏற்ப இந்த இயக்கத்தையும், தமிழர் அறமாகிய இந்த இயக்கத்தையும் உலகில் இருக்கிற தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் இது ஆதரவும் ஒத்துழைப்பும் தந்து இதை பலப்படுத்த வேண்டுமாய் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சோவியத்து புரட்சியாளர் தோழர் லெனின் அவர்களிடத்தில் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் என்று ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார். அதற்கு தோழர் மாவீரர் தோழர் லெனின் அவர்கள் சொல்கிறார், நான் அவர்களுக்கு படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்ற அறிவுரையை வழங்குகிறேன் என்று சொன்னார். அதிலிருந்து நான் ஒரு உத்வேகம் பெற்றேன். நம்முடைய ஆசானும் திருவள்ளுவரும் அதைத்தான் சொல்கிறார். கல்வி என்பது ஒரு மனிதனுடைய அற்றம் காக்கும் கருவி என்கிற அந்த காரணத்தினால் கல்வியை கற்றால் இருளில் இருக்கிற வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்ற அந்த அடிப்படை காரணத்தினால்தான் இந்த கல்விக்கு நாங்கள் முக்கியத்துவமும் முதன்மையான இடமும் கொடுக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஒரு அவலமான நிலை என்னவென்று கேட்டால், கல்விக்கு சமூக மாற்றத்திற்கு போராடிய போராளிகளை இந்த சமூகம் புறந்தள்ளியே தான் வைத்திருக்கிறது. நான் அதிலிருந்து ஒரு படிப்பினையை பெற்று நம்ம வந்து இப்படி சமூக மாற்றத்திற்காக போராடிய போராளிகளுடைய குடும்பத்திற்கு கல்வி செலவுக்காக அந்த குடும்பத்தினருக்கு நிதியை நாம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி கடந்த காலங்களிலே காவிரி நீர் பிரச்சனையில் ஈடுபட்ட மாறன் என்பவருக்கும், வெண்மணி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி உதவி கொடுத்துருக்குறோம். தமிழுக்கும் அரசன் என்ற பெயரை கொண்டவருக்கும் சேவை செய்த, தொண்டாற்றிய பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாம் நிதியுதவி செய்திருக்கிறோம். அன்பார்ந்த உலகத் தமிழர்களே, இந்த தமிழர் அறம் அமைப்பு என்பது தமிழ் வழியில் கல்வியை தமிழ்நாடு பூராவும் அமுல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்து அதை மாற்றுவதற்காகவும், தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவர்களுக்கு மட்டுமே வேலை என்ற நிலையை உருவாக்குவதற்காகவும் நான் மாவட்டந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. இந்த தேவை அவசியம் என்பது மக்களுடைய பங்களிப்பு, மக்களுடைய பங்கேற்பு, ஒத்துழைப்பு, ஆதரவு இல்லாமல் நடைபெறுவது சாத்தியமல்ல. ஆகவே மக்களுடைய ஆதரப்பில், மக்களுடைய ஒத்துழைப்பில் நடைபெறக்கூடிய ஒரு இயக்கம்தான் தொடர்ந்து நிற்கும். இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஒரு கொள்கையோ தத்துவமோ மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்றால் மக்களுடைய பங்கேற்பு இருக்க வேண்டும் என்று மார்க்ஸ் குறிப்பிடுகிறார். அதுபோலதான் மக்களுடைய பங்களிப்பு, மக்களுடைய ஒத்துழைப்பு, ஆதரவு தமிழர் அறத்துக்கு இருந்தால் இன்னும் இது மிக சிறப்பாக இதை நடத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஆதரவு, ஒவ்வொரு ஒத்துழைப்பும் நிதியும் மாணவர்களுக்கு போய் சேருகிறது என்ற அந்த புரிந்து உணர்வை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழர் இன ஓர்மையாலும் இன ஓர்மைக்கு ஆதரவாக இருக்கிற ஆற்றல்களாலும் மட்டுமே இந்த தமிழர் அறம் பலப்படுத்த முடியும், திடப்படுத்த முடியும். ஆகவே அந்த அடிப்படை உணர்வை புரிந்து கொண்டு நீங்கள் இதற்கு ஆதரவு, ஒத்துழைப்பு, நிதி வழங்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 2015 தொடங்கப்பட்டது என்றாலும் தமிழ்நாடு பூராவும் இதற்கு ஒரு 100க்கும் மேற்பட்ட உறுதியான ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். அது இன்னும் அதிகப்படுத்தி இதை வந்து வலிமைப்படுத்துவதற்கான திட்டமும் இருக்கிறது என்பதை இவ்விடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன்.